All India National Highway Drivers Union இன்று 21/7/2025 இன்று வந்து சென்னை மாநகரத்தில் பள்ளிக்கரணையில் தேசிய பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், செயல் வீரர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக நமது சங்கத்தில் மாநில பொறுப்பாளர்களுக்கான தேர்வு மற்றும் அவங்களுக்கான செயல் திட்டங்கள் மாவட்டங்கள் வாரியாக எப்படி செயல்பட வேண்டும் என்ற ஒரு செயல் உரை இந்த கூட்டத்தில் வந்து நாம் எடுத்துரைத்தோம். மேலும் மாவட்டங்களுடைய ஓட்டுநர்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்களை தேர்வு செய்வதற்கான வழிவகைகளும் இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இதுல நம்ம ஓட்டுநர்களுடைய சமுதாயம் முன்ன சுதந்திரம் அடையும் போது அந்த சுதந்திரத்துக்காக போராடின நம்மளுடைய சுதந்திரம் போட்ட போராட்ட தியாகிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டுற அளவுக்கு இன்று ஓட்டுநர்களுக்கு ஒடுக்கப்பட்ட ஒரு வேலைகள் வந்து இந்தியா முழுவதும் நடந்துட்டு இருக்கு. தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தமிழகத்தில் மட்டுமின்றி அனைத்து மாநிலங்களிலும் அரங்கேறுகிறது. இந்த அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம் ஒரு முறையாவது தமிழக சட்டசபையில் வெளி மாநிலங்கள்ல போய் ஓட்டுநர்கள் படக்கூடிய இன்னல்களை பேசுவாங்க அப்படிங்கிற காத்து காத்து பார்த்து பார்த்து கண்ணு பூத்தி போச்சு, காது ஓஞ்சி போச்சு சொல்ற மாதிரி இன்னைக்கு தமிழக அரசாங்கம் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஓட்டுநர்களுடைய கஷ்டங்களை வந்து எடுத்து பேசுறது இல்லை. இன்னைக்கு உலகத்திலேயே ஜிடிபியில 5வது இடம் இந்தியா வளர்ந்திருக்கு அப்படின்னா அதற்கு ஓட்டுநர்களுடைய பங்களிப்பு 100% வந்து இருக்கு. ஓட்டுநர்களுடைய கஷ்டங்களை யாரும் நினைச்சு பார்க்கறது இல்லை. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தமிழக முதல்வர் வந்து ஆன்லைன் இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு மாநகர குளிர் சாதனம் ஊட்டப்பட்ட ஓய்வறைகள். அந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ மூலியமா அரசாங்கத்திற்கு என்ன வரி பணம் போச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனா கனரக வாகனம் ஓட்டுநர்கள்ல இருந்து, ஆட்டோ ஓட்டுநர்கள்ல இருந்து, டூரிஸ்டர் கார் ஓட்டுநர் வரை எந்த ஒரு சலுகையும் இதுவரை தமிழக அரசாங்கம் வந்து அறிவிக்கல. அந்த road taxi, insurance, FC, pollution, special tax, நம்ம மாநில வரி, வாட்டர் டாக்ஸ், கிரீன் டாக்ஸ், இந்த மாதிரி மட்டும் இல்லாம தேசிய நெடுஞ்சாலையில சுங்க வரிகள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வரிகள் கொடுக்கறது. இலகுரக வாகன ஓட்டுநர்கள், கனரக வாகன ஓட்டுநர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் அப்படின்னு எல்லாருமே வரி பணம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த வரி பணம் மூலியமாக ஒரு சலுகைகள் எங்கள் ஓட்டுநர்களுக்கு என்று அறிவிக்கப்படுவது இல்லை. 5 வருஷம் ஆட்சி முடிஞ்சாலும் சரி, திரும்பி ஒருத்தவங்க புதுசா ஆட்சிக்கு வரதா இருந்தாலும் சரி, இந்த ஓட்டுநர்களுடைய கோரிக்கைகள், ஓட்டுநர்களுக்கு இது நாங்க செய்யறோம் அப்படிங்கறத சொல்லல. காரணம், நம் ஓட்டுநர்கள் யாரும் நம் ஓட்டுநருக்கு நடக்கக்கூடிய கோரிக்கைகளை முழுமையாக வெளியேற்று போய் சேர்க்கறதில்லை. ஊடக பத்திரிகையாளர்களும் ஒரு ஓட்டுநர்களுடைய பிரச்சனைகளை வந்து எடுத்து போறதில்லை. ஒரு விபத்து ஆயிடுச்சு, 10 பேர் இறந்துட்டாங்க, 4 பேர் படுகாயம், அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது, போக்குவரத்து நெரிசல், இதனால இது நடந்துச்சு, இதை மட்டும்தான் ஒரு ஊடகம் வந்து எடுத்துட்டு போய் சேர்க்கிறாங்க. ஒவ்வொரு சங்கங்கள்ல நடக்கக்கூடிய நிகழ்வு, அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை அங்க போய் சேரதே இல்லை. ஊடக நண்பர்கள், உங்களுக்கு ஓட்டுநர்கள் சமுதாயம் என்ன பாவம் செஞ்சுச்சு?
ஓட்டுநர்களுடைய சமுதாயம் ஊடக பத்திரிகையாளர்கள் நினைத்தால் கண்டிப்பாக எங்களுக்கும் இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுக்கலாம். ஆனால் அதை நம்ம ஊடக பத்திரிகையாளர்கள் எடுத்து போய் சேர்க்கறது இல்லை. இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பரவாயில்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி சேட்டலைட் மீடியா மட்டுமே இருக்கும்போது சேட்டலைட் மீடியாவுடைய தலை கணம் ரொம்பவே அவங்க யாரு பிரபலப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் பிரபலப்படுத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் உண்மையான நிகழ்வு, கஷ்டங்கள் எல்லாமே வந்து சோசியல் மீடியா மூலியமா மக்களுக்கு நேரடியாக எடுத்து சேர்ப்பதற்கு ஒரு ஏதுவா சோசியல் மீடியா வந்து வந்திருக்கு. இதுக்கெல்லாம் நம்மளுடைய கஷ்டங்கள், ஓட்டுநருடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வழிவகை செஞ்ச இந்த சோசியல் மீடியாவுக்கு நம்ம என்னைக்குமே நன்றி கடன் தான் படணும். காரணம், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே எடுத்து போய் சேர்க்கறது இன்னைக்கு சோசியல் மீடியாவா இருக்கு. சோசியல் மீடியாவில எது வைரலோ அதுதான் சேட்டலைட் மீடியாவில் டெலிகாஸ்ட் தேடிட்டு போவாங்க. இன்னைக்கு தமிழக வாகன ஓட்டுநர்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில ஓட்டுநர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல். ஓட்டுநர்களின் பாதுகாப்பு சட்டங்களை இந்த அரசாங்கம் அமலுக்கு கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு நாட்டின் வளர்ச்சிக்காக, மக்களின் தேவைக்காக, மக்களுடைய அத்தியாவசிய பொருள் இருந்து ஆடம்பர பொருள் வரை எடுத்துட்டு போய் சேர்க்கறது ஒவ்வொரு ஓட்டுநர்களுடைய வேலையாக இருக்கு. அந்த ஓட்டுநருக்கு பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டா முற்றிலும் பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். ஓட்டுநருக்கான பாதுகாப்பு சட்டத்தை ஓட்டுநர்கள் மீது பொதுமக்களா இருந்தாலும் சரி, எந்த நபரா இருந்தாலும் சரி, ஓட்டுநர்கள் மீது தாக்கப்படக்கூடிய நபர்களுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை, 3 லட்சம் ரூபாய் அபராதம் என்ற ஒரு சட்டத்தை தமிழக மத்திய அரசாங்கம் டெல்லி பாராளுமன்றத்திலே இதை கொண்டு வரணும், தமிழக சட்டசபையிலே இதை பத்தி பேசணும் என்று ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்தையும் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அரசாங்கத்தையும் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் ஓட்டுநர்களுடைய துன்பம் ஒன்றல்ல இரண்டல்ல. உயிர் பாதுகாப்பு இல்லாத பயணம். ஒரு ராணுவ வீரருக்கு எல்லையில இருக்கும்போது எப்ப துப்பாக்கி சூடு வந்து விழுவோம் அப்படிங்கறத தெரியாம இருக்கிற மாதிரி இன்னைக்கு ஓட்டுநர்களுடைய நிலைமையும் அப்படிதான் இருக்கு. துப்பாக்கி சூடு மாதிரி இன்னைக்கு எந்த நேரத்துல எவன் கல்லெடுத்து அடிப்பான், கத்தியால குத்துவான் அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. விபத்துங்கிறது வந்து எதர்ச்சியா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த விபத்தை கூட ஒருவர் தெரியாம வந்து நம்மளுடைய வாகனத்துல லாரி கனரக வாகனத்துல வந்து விழுந்துட்டு அவர் இறந்துட்டா அதுக்கு ஓட்டுநர்களை போட்டு தாக்குறது. காவல்துறை வந்து ஓட்டுநர்களை வந்து காக்கிறதுக்கு தான் காவல்துறை அரசாங்கம் ஊதியம் கொடுக்குது. அந்த அரசாங்கம் ஊதியம் கொடுக்குறதோ இல்லையோ, ஓட்டுநர்கள் வரி பணம் கட்டுறாங்க, உரிமையாளர்கள் வரி பணம் கட்டுறாங்க, அதுல ஊதியம் கொடுக்குது. ஆனா அந்த ஊதியத்தையே வாங்கிட்டு ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம வழியில வந்து திருடர்கள் பிடிக்கக்கூடிய ஜாம்பவான் மாதிரி மாமூல் வாங்குறதுக்கு டிரைவருங்க கிட்ட வந்து தடியை வச்சுக்கிட்டு ரோட்ல ஹைவேல வந்து வண்டியை மறிச்சு 100 கூட 200 கூட 1000 கூடன்னு சொல்லி பிச்சை எடுக்கக்கூடிய சூழல் அரசாங்க அதிகாரிகளுக்கு வந்திருக்கு. மாநில அரசாங்கம் ஊதியம் கொடுக்குதா இல்லையான்னு தெரியல. ஊதியம் கொடுக்கலன்னா ஓட்டுநர்களே வந்து ஊதியம் கொடுத்துட்டே போலாம், தவறே இல்லை. ஆனால் நேர்மையாகவும் நம்ம வாகனத்துல எல்லா ஆவணங்களும் சரியா வச்சுக்கிட்டு சரியான லோடு எடுத்துட்டு போனா கூட இந்த சில்லறை பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. இந்த சில்லறை பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முடிவு கட்டணும். ஆன்லைன் வழக்குகள் வந்து பதிவு செய்யக்கூடிய போக்குவரத்து காவலர்கள் கொஞ்சம் உங்களுடைய வாகனமா இருந்தா ஓட்டி பாருங்க ரோட்ல. இதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் ஒரு கேஸ் போடுறாங்க அப்படின்னா நீங்க வாகனத்தை வச்சுக்கலாமா, இல்ல வித்துட்டு சேவனேன்னு வந்து வீட்டுல ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். நம்ம என்ன டிரைவரா, நம்ம என்ன வண்டி ஓனரா அப்படின்னு சொல்லி லஞ்சம் கேட்கறது, லஞ்சம் தரலன்னா ஆன்லைன் கேஸ் போடுறது. முதல்ல லஞ்சம் கேட்கறது, அதுக்கப்புறம் ஆன்லைன் கேஸ் போடுறது. இந்த ஆன்லைன் கேஸுகள் பூரா போக்குவரத்து விதிமீறல்ல கொண்டு வரணும்னா ஒரு உண்மையான ஒரு எந்த ஒரு விஷயமும் அதுல இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னா நேஷனல் ஹைவேல வந்து ரோந்து காவலர்களும் சரி, போக்குவரத்து காவலர்களும் சரி, நிக்க கூடாது. அது ஹைவேவுடைய ரூல்ஸ். ஆனா நேஷனல் ஹைவேல என்ன யாரு கேள்வி கேட்க போறா, யாருக்கு ரூல்ஸ் தெரியும், யார் நம்மள கேள்வி கேட்க போறான்னு நினைக்கிறது. அந்த மாதிரி நம்ம ஓட்டுநர்கள் நீங்க சந்திச்சீங்கன்னா கண்டிப்பா ஹைவேல உங்களை நிப்பாட்டி லஞ்சம் கேட்கறாங்க, பணம் கேட்கறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுங்க. உங்களை அடிச்சுட்டாங்க அப்படின்னா அது எந்த ஒரு காவலராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க ஓட்டுநர்கள் சமுதாயம் போராடும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். All India National Highway Drivers Union தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்களிலும் லாரிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரேட் யூனியன் இந்திய அளவில். விரைவில் ஓட்டுநர்களுடைய கஷ்டங்களை நீங்கி ஓட்டுநர்களுடைய சமுதாயம் வெற்றிக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். வந்தே வந்தே வந்தே. நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த். அப்படியே.